அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இன்னொரு கேள்வி ஐயா, இப்போ நானும் உபதேசம் வாங்கியிருக்கோம், அவரும் உபதேசம் வாங்கியிருக்கிறோம்.
சரி
இப்போது நிறைய தம்பதின்னு பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணம் பல வருஷங்கள் ஆகி கூட எல்லா வசதி இருந்தால் கூட என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லாமல் போகுது.
சரி
அப்படி அந்த குழந்தை பாக்கியமே இல்லாமல் போகிறது வரமா சாபமா?
ம்
எனக்கு இந்த கேள்வி ஏன் தோணுச்சுனாக்கா, நாங்கள் ரெண்டு பேருமே இந்த பயணத்தில் போயிட்டு இருக்கிறதால நான் வந்து இது வரமா கூட நினச்சிட்டு போயிடுவேன்.
சரி சரி
ஏன் நினைக்கிறேன்னாக்கா, நமக்கு நாம் என்ன பாவம் புண்ணியம் பண்ணுறோமோ அதுதான் நாளைக்கு என் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு போகிறேன்.
சரி
அதனால வந்து அது எனக்கு நான் வந்து சொத்தும் சேர்த்து கொடுக்க போகிறது இல்லை, என்னோட பாவமும் நான் கொடுக்க போகிறது கிடையாது.
சரி சரி
அதனால எனக்கு வந்து இது நான் வரமாவே நினச்சிட்டு போயிடுவேன்.
சரி.
ஆனால் நிறைய தம்பதியருக்கு இது இல்லாமல் போகுது. அது அவங்களுக்கு வரமா சாபமா
முதல்ல வரமன்னா என்ன, சாபமன்னா என்னான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த கேள்வி நிறைய பேர் கேட்டுன்னுக்கிறாங்க.
கேட்டிருக்காங்க, நானும் பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு வந்து அது சரியா திருப்தியாக அடையலை.
ஆமாம்,
ஏன்னா நான் இதில் போகிறதால எனக்கு இது வரமாவே இருந்துட்டு போட்டோமே அப்படிதான் நான் எனக்கு தோணுச்சு.
அதாம்மா, முதல்ல வரமன்னா என்ன, சாபமன்னா என்னான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். வரமன்னா நன்மை, சாபமன்னா தீமை, இல்லையா?
ம் தீமை.
அதானே அதனுடைய பலன்.
ஆமாய்யா,
இப்போ ஒரு அம்மா இருக்குது, ஒரு குழந்தைங்க பிள்ளைங்க வளருது அம்மா கிட்ட. அம்மா சொல்கிறத கேட்கவே மாட்டேங்குது அந்த பிள்ளைங்க.
மாட்டேங்குது.
அப்போ அம்மா என்ன சொல்கிறா, வழங்கவே மாட்டேடா நீ அப்படின்றான்.
போ,
அதை என்ன வார்த்தை, நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையா?
தவறான வார்த்தை தான்.
தவறான வார்த்தை, அது பேர் சாபம் இல்லை? அப்போ ஒரு தாய் தகப்பன் சொல்றதை அந்த பிள்ளைங்க தட்டாம கேட்குது. அப்போ அந்த தாயும் தகப்பன் என்ன சொல்றாங்க, வாழ்க்கையில நல்லா இருப்படான்றாங்க. அதுக்கு என்ன பேரு? வரம், இல்லையா?
வரம். சரி
அப்போ வரம்ன்றது வாழ்த்துறது, சாபம்ன்றது திட்டுறது, இல்லையா? அதானே சாபம்.
சரி,
ஆனால் வரமும் வாழ்க்கைக்கு உதவும், சாபமும் வாழ்க்கைக்கு நடைமுறைக்கு வந்துடும்.
சாபம்.
அதனால்தான் நான் பல வீடியோக்களில் சொல்றேன், பெரியவங்க வயிறு எறிகிற மாதிரி நடந்துக்காதீங்க, பெரியவங்க வாயில ஒரு வார்த்தை வர மாதிரி நீ இது பண்ணிக்காதீங்க. பட்டினத்தாரு அவங்க அம்மா இறந்துடுறாங்க, கட்டை போட்டு அவங்க அம்மாவை கொளுத்துறாங்க. அவர் வெளியூரில் இருக்கிறாரு. அம்மா செத்துட்டாங்கன்னு தெரிஞ்சு போய் ஓடியாடுறாரு. ஓடியாந்த உடனே பார்த்தா அம்மாவை கட்டை மேலே அடுக்கி வச்சுக்கிறாங்க. அப்போ செத்து போன ஓடல, அது கட்டை மேலே அடுக்கினான்னா எதை இரும்பு மேலே அடுக்கினான்னா. ஆனால் அந்த பிள்ளையினுடைய மனம் எப்படி இருக்குதுன்றதை சொல்கிறேன் நான். என் தாய் வந்து கட்டை உடம்புல குத்தும்,
குத்து.
எங்க அம்மா உடம்பு வலிக்கும், செத்து போன உடல் அது, அது கத்தியை தோட்டினாட ஒன்றும் ஆக போறதில்லை. ஆனா அந்த பிள்ளையினுடைய மனம் எப்படி இருக்குதுன்றதுக்கு சொல்றாரு. எங்க அம்மாவுடைய உடல் வலிக்கும் அப்படின்னுட்டு அந்த கட்டையெல்லாம் தள்ளிட்டு பச்சை வாழை மரத்தை வெட்டி எத்தனை வந்து வச்சுக்கின்னு கொளுத்துறாரு.
தீ எரியுது.
எரியுது. எப்படி எரியுது? வத்தி போட்டு நெருப்பு பெட்ரோல் எல்லாம் ஊற்றி கொளுத்தல. இப்போ அதானே பண்ணிக்கிறாங்க, இப்போ அதானேம்மா பண்றாங்க.
ஆமா ஐயா. ஆமா ஐயா.
அவர் சொல்லால சுட்டெரிக்கிறார். என்ன சொல்றாரு? முன்ன இட்ட தீ முப்புறத்திலே, சிவன் இட்ட தீ வந்து 3 பாகமும் எரிஞ்சு போச்சுடா ஆதியில அப்படின்றாரு. அதனால சொல்றாரு, முன்ன இட்ட தீ முப்புறத்திலே, பின்ன இட்ட தீ தென்னிலங்கையில. ஆஞ்சநேயர் வாளியில தீயை கொட்டி இலங்கையை அழிச்சிச்சு இல்லையா?
ஆமா.
அதனால பின்ன இட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே என்றார்.
வயிற்றிலே
ஒரு தாயினுடைய கர்ப்பத்துல நெருப்பு இல்லைன்னா நான் உருவாகி வந்திருக்க முடியாதுடா. அந்த நெருப்புல வந்தவன்டா நான் இப்ப யோக நெருப்புல இருக்கிறேன், நான் சொல்ற அதை சுட்டெரிக்கணுன்றார். எரிஞ்சு போகுது.
எரிஞ்சு
நீ நான் சொன்ன எரியுமா? சொல்லுமா?
கண்டிப்பா முடியாது.
இது வரம். குழந்தை இல்லை, மனைவி கணவனோட வாழல, கணவன் மனைவியோட வாழ, இது எல்லாம் சாபம். ஏதோ ஒரு காலத்துல யாருக்கிட்டோ வாங்கின சாபம் நடைமுறையில் இருக்குது. வரம் சாப்பாட்டுக்கே வழி இல்லை, ஆனா 5 புள்ள பெத்துறான், கோடி கோடியா வச்சுக்கிறான், தத்து எடுக்கிறான். காரணம் அது சாபம், இது வரம். புரிஞ்சுதா? சரி.
புரிஞ்சுது.
ஆத்ம வணக்கம் சாமி.
ஆத்மானம்மா.
ஆத்ம வணக்கம் ஐயா எல்லாருக்கும். இப்போ வந்து இது எதுக்காகனா, நான் வந்து 3 வருஷம் ஆகுது. இப்போது 17/12/2025 அன்னைக்கு காலையில் நான் உட்காந்து பாடம் பண்ணுறேன். 4:30 4 மணிக்கு உட்காந்துட்டேன். அது 5:30 மணிக்கு முடியும். முடியும் போது 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒன்று வருது மைண்டில். எந்திரிக்கும் போது, ஜோதி பாடம் முடிச்சுட்டு எந்திரிக்கும் போது ஒரு நினைவு வருது. ஓம் சர்க்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த தியாகு சாமிகள் மலரடி சரணம் சரணம் சரணம்னு வருது. அன்னைக்கு நான் விட்டுட்டேன், அதை நான் கவனிக்கவே இல்லை. அப்புறம் இது எப்படி, இது நம்மளா யோசிக்கலையே, நம்ம எதையுமே நான் யோசிக்கிறதே இல்லை, அதுவாக வர்றது தான். அப்புறம் மறுநாள் 18ஆம் தேதி அன்னைக்கு போயிட்டு, நாளைக்கு நேற்று என்னதான் நாள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கேலண்டர் பார்த்தா அன்னைக்கு வந்து பிரதோஷம், 17ஆம் தேதி பிரதோஷம், 18 அன்னைக்கு சிவராத்திரி. அப்போ தான் யோசனை வருது, ஐயாவோட அந்த நாள் வந்து 17 அன்னைக்கு அவர் மூச்சு வந்து சுவாசத்தை அடக்குறாரு. 18ஆம் தேதி அவர் வந்து முழுமையாக நமக்குள்ளே வராரு. அப்போது இதுலேருந்து எனக்கு நான் யோசிக்கல, இது அதுவாக வருது, விட்ட இடத்துல இருந்து தொடருது இது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது எந்த இடத்துல ஐயா முடிச்சாரோ அந்த இடத்துலேருந்து தொடருது. பிரம்மஸ்ரீ நித்யானந்த தீ வருது. நித்யானந்த தியாக சுவாமிகள் மலரடி சரணம் சரணம் சரணம். எங்க விட்டாரோ அந்த இடத்துல இருந்து தொடர்றதால அந்த நாளை வந்து ஐயா வந்து ஞாபகப்படுத்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன் சாமி. இது ஐயா தான் சொன்னது, நான் இல்லை. நான் வந்து எனக்கு இது மாதிரியெல்லாம் என்னால் யோசிக்க முடியாது. இது எல்லாமே அவரோட திருவிளையாடல், அது நான் சீடர்கள் மூலயமா நடத்துகிறாருன்னு நான் நினைக்கிறேன். எதனா தவறாக இருந்தால் மன்னிச்சுங்க ஐயா. இது நீங்கள் ஏற்றுக்கணும் ஐயா. பிரம்மஸ்ரீ ஓம் சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த தியாக சுவாமிகள் மலரடி சரணம் சரணம் சரணம். ராமர், கிருஷ்ணர் இவங்கெல்லாம் பிறந்திருக்காங்க பூமியில், பிறந்து கடவுளாக வாழ்ந்துருக்குறாங்க. அப்புறம் வந்து கோவிலுக்கெல்லாம் போனால் விரதம் இருந்து 48 நாள் இந்த மாதிரியெல்லாம் நம்ம விரதம் இருந்து சாமிக்கிட்ட போய் பார்த்துட்டு வரோம். ஒரு வேண்டுதல் நிறைவேறுது. ஆனால் நம்ம ஐயா அவர் வந்து சாதாரண மனித பிறவியாக பிறந்து அவர் வந்து உண்மையான அன்போட யார் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு நொடியில் மாத்துறார் வாழ்க்கையை. ஒரே நொடி தான் அது. அவ்வளோ துன்பங்கள் உள்ளே இருந்தும் அந்த துன்பத்தை ஃபுல்லாக ஒரு நொடியில் வெளியேற்றி அப்படியே மாத்துறாரு. குடிகாரங்க திருந்துறாங்க ஐயாவோட பேச்சு கேட்டு. என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை கொடுத்துருக்குறாரு பூமியில். இன்னொருத்தரவங்க கூட இருந்தால் தான் உனக்கு வாழ்க்கை கிடைக்கும், இந்த பாதுகாப்பு இருக்குன்ற ஒரு சமுதாயத்தில் நீயும் தனியாக வாழலாம் என்னோட பாடத்தை கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து என்ன மாதிரி பெண் பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து தைரியத்தை கொடுத்து இந்த உலகத்தில் வாழ வச்சிருக்காரு. இது எவ்வளோ பெரிய விஷயம் எனக்கு.
நான் அதை அனுபவிக்கிறேன். ஒரு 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 நொடியும் அனுபவிச்சுன்னு இருக்கிறேன். ஐயாவோட சிந்தனைகள், ஐயாவோட சுவாசம், ஐயா தலையிலேருந்து கால் வரை அவர் வந்து நம்ம அப்படியே மனசுக்குள் உள் வாங்கிடணும். உள் வாங்கிட்டா நமக்கு செய்ய வேண்டிய வேலை நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. அவரே உள்ளேருந்து எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருவாரு. இது வந்து சத்தியமான உண்மை. இது நான் அனுபவிச்சிருக்கிறேன். அதனால தான் நான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். ஆத்மா வணக்கம் சாமி, ஆத்மா வணக்கம் அப்பா.
ஆத்மா
இப்போ வந்து அது எப்படின்னா, அந்த 17ஆம் தேதி அப்பாவும் ஐயாவும் ஒரே நேர்கோட்டில் நிற்கிறாங்க. ஒரே நேர்கோடு. அந்த காட்சி பார்க்கும்போது அப்போவே நான் மொபைல் எடுத்து போட்டேன். அப்பனும் ஐயனும் வேறு வேறு என்றிருந்தேன், இப்போது தான் தெரியுது அப்பனும் ஐயனும் நம்ம தியாகசாமி ஐயாக்குள்ளே தான் இருக்காரு அப்படின்றது புரிஞ்சாச்சு. அது வந்து அப்பா. இனிமே நான் வந்து இனிமே உங்களை எப்படி கூப்பிடுவேன்னா அப்பா. ஏன்னா எங்களுக்கு வந்து ஐயான்னா அது கொஞ்சம் தூரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ அப்பான்றது வந்து ரொம்ப ஒரு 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 பெண் பிள்ளைங்க வந்து எப்படி அப்பா கிட்ட உரிமையோட ஓடி வந்து அப்பா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதிலெல்லாம் இருந்து என்னை காப்பாற்று, பிரச்சனை வந்துதான் ஆகும். மனிதனாக பிறந்தால் பிரச்சனை இல்லாமல் இல்லை, வந்துதான் ஆகும். அந்த பிரச்சனையிலிருந்து என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்கிற ஒரே ஒரு இடம், உரிமையாக கேட்குற ஒரே இடம் அது அப்பா கிட்ட மட்டும்தான். அந்த தைரியம் அப்பா கிட்ட இருந்து தான் வரும். அதனால இனி நான் உங்களை இப்படி தான் அப்பா கூப்பிடுவேன், அப்பான்னு தான் நான் சொல்வேன். இது யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. அப்பா எனக்கு அப்பா நீங்கள், அவ்வளோதான். எனக்கு எல்லாமும் நீங்கள், எல்லாமும் என் உறவு, சொந்தம், பந்தம், என்னோட எல்லாமே கடைசி வரை எனக்கு எல்லாமே அப்பா. பிரம்மஸ்ரீ நித்யானந்த தியாக சுவாமிகள் அப்பா, அவ்வளோதான். முடிஞ்சிச்சு.
எல்லாம் அவருக்கு தான்
அவர்தான். ஒரு இது உலகம் ஃபுல்லாக, உலகம் எல்லாமே பாட புத்தகத்தில் நான் கூட படிச்சிருக்கிறேன். மனிதன் வந்து மனித குரங்குக்குள்ளேருந்து தான் வந்திருக்கிறான் அப்படின்னு நான் படிச்சது. அதாவது ஒரு குரங்கு இப்படி இருக்கும், அப்புறம் கொஞ்சம் இப்படி வளரும், அப்புறம் மனிதனாக போயிட்டு போவாங்க. இது வந்து நம்ம ஐயா கிட்ட ஒருத்தவங்க கொஷினாக கேட்குறாங்க, குரங்குக்குள்ளேருந்து தானே மனிதன் வந்தான், நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னா அவர் ரொம்ப கோவப்படுறாரு. ஏன் இப்பயும் இந்த குரங்கு தானே இருக்குது, மனித குரங்கு இப்பயும் தானே இருக்குது, இப்போ ஏன் மனித குட்டி போடலை அப்படின்னு கேட்டு அதை மாற்றிட்டார். ஒரு செகண்டில் மாற்றுறாரு. உலகமே விஞ்ஞானமே வந்து இதுதான் கடைசி, இதுதான் உண்மைன்னு எல்லாரையும் நம்ப வச்சு எங்கள் மைண்ட்லேயும் ஸ்கூலில் அதை ஏற்றி நாங்களும் மனிதன் வந்து குரங்குலேருந்து தான் வந்தான்னு நம்பிக்கின்னு நாங்களும் நாங்கள் வளர்ந்து நாங்கள் ஸ்கூலில் போயிட்டு பசங்களுக்கு இதை தான் சொல்லி கொடுத்தோம்.
உண்மை.
ஆனால் ஐயா வந்து ஒரு செகண்ட் இப்பயும் இருக்கு. அது ஏன் மனித குட்டி போடலை? ஏன் நீங்கள் அதை யோசிக்கல? மனிதன் ஆதி காலத்தில் முடி இருந்தது அவனுக்கு, அந்த அந்த தோற்றத்தில் அவன் இருந்தான். இப்போ எல்லாத்தையும் இருக்கிற அந்த சோப்பு இதெல்லாம் போட்டு அந்த முடியெல்லாம் போயிட்டு இப்போ மனிதனாக அவன் இருக்கிறான், முகமாக தெரியுது அப்படின்னு படைச்சவங்களுக்கு தானே தெரியும். மனிதனை நான் தான் படைத்தேன், நீங்கள் எப்படி குரங்குலேருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ இது மேலும் மேலும் எதை உறுதிப்படுத்துது? படைத்தவர் யார்? பேரொளி. அதை தான் உறுதிப்படுத்துது. ஆனால் கடவுளை வந்து யாரும் நேரில் பார்க்கல சாமி. ஏன்னா நானும் பார்க்கல, நீங்களும் பார்க்கல. காரணம் என்னன்னா, நான் வந்து ஐயாவோட இது அந்த உருவம் மறைஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்தேன். இதுக்கு முன்னாடி வந்தவங்கெல்லாம் அவரை மனிதனாகவே பார்த்துட்டாங்க. நான் வந்து அவரை கடவுளாக பார்க்குறேன், ஆனால் என்னாலையும் பார்க்க முடியல. அப்போது கடவுளை வந்து யாராலையும் பார்க்க முடியாது. ஏன்னா உட்காந்து பேசினவங்க, அவங்க கூடயே பழகுனவங்க, கடவுள் கூடயே பழகுனவங்களுக்கு கடவுள் யாருன்னு தெரியாமல் போச்சு. நான் வந்து இங்கே வரவே இல்லை. அதுக்கப்புறம் நான் அவர் என்னோட கடவுள், உலகத்துக்கு கடவுள் அப்படின்னு சொல்லும்போது, பேரொழின்னு சொல்லும்போது நானும் பார்க்க முடியல. அப்போது கடவுளை யாராலையும் பார்க்க முடியாது. ஒன்று மட்டும், பாடத்தை மட்டும் நம்ம கரெக்டாக செஞ்சால், அவர் காலை பிடிச்சிட்டா, அவரை நம்ம குருவாக ஏற்றுக்கிட்டோம். அந்த குரு அவர் எங்கெங்கெல்லாம் போயிருப்பார், எங்கெல்லாம் பிரயாணம் பண்ணியிருப்பார், பயணம் பண்ணியிருப்பார், அந்த இடத்துக்கு அவர் காலடியில் ஒரு தூசியாக நம்மளையும் கூட்டின்னு போவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்குது. அதனால் பாடத்தை மட்டும் யாரும் எந்த சூழ்நிலையிலையும் கைவிட வேணாம். பாடம்தான் உயிர், உயிர் தான் அப்பா, அப்பா தான் நம்மளை கொண்டு போயிட்டு கரை சேர்த்து விடுவார். அப்புறம் வந்து இன்னொன்று சொல்கிறேன். இப்போ வந்து ரெண்டு பாஷைகள் ரெண்டு இருக்குது, கடவுள் பாஷை, மனிதர் பாஷை. நான் வந்து கடவுள் மனிதர் பாஷையை முதல்ல சொல்லிடுறேன். மனிதர் பாஷை எப்படின்னா, ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை எப்படின்னா, அப்பா வந்து சின்ன வயசுலேருந்து அப்படியே கஷ்டப்படுறாரு. எல்லா உலகத்தில், அதாவது அப்பா அம்மா இருந்தும் இல்லாத மாதிரி, சொந்த பந்தம் இருந்தும் இல்லாத மாதிரி, சாப்பாடு இருந்தும் சாப்பிட முடியாமல், இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டு அவர் கடவுளை தேடி, அந்த கடவுளோட நினைவு அவரோட உடம்புல இருக்குது. அது வந்து ஒரு 22, 20 வயசு ஆனதுக்கப்புறம் அது முழுமை அடைஞ்சிடுது. முழுமை அடைஞ்ச உடனே அவருக்கு ஒரு திருமணம் ஆகுது. திருமணம் ஆயிட்டு அதன் மூலயமா வந்த குழந்தைங்க அது வந்து முழுமை பெற்றிருக்குமா, இல்லை ஞானமே இல்லாமல் இருக்குமா?
ஞானத்துல முழுமை பெற்றிருக்குமா, ஞானம் இல்லாம இருக்குமா? அந்த மாதிரி சின்ன வயசுல இருந்து கடவுளே எனக்கு ஏன் இந்த நிலைமை, நான் என் அப்பா அம்மா இருந்தும் அவங்க கூட இருக்க முடியலையே, எல்லாம் சொந்த பந்தம் இருந்தும் அவங்க கூட நான் இருக்க முடியலையேன்னு அந்த 6 வயசுலேருந்து கடவுள்கிட்டயே வேண்டி அந்த படிக்க தெரியாத ஒரு மனிதன் புக்கெல்லாம் எடுத்து தட்டுக்கட்டு தடுமாடி அதெல்லாம் படித்து அந்த கடவுளை உள்வாங்கியிருக்காரு. அப்போது அந்த வயதிலிருந்து வந்த குழந்தைங்களுக்கு அவரை விட அந்த பிள்ளைங்களுக்கு அதிக ஞானம் இருக்கும் தானே? அப்போ அதுதான் அது வந்து மனிதர் பாஷை. கடவுள் பாஷையில் சொல்கிறேன். கடவுள் பாஷை வந்து ஐயா வந்து அம்மையப்பன், நம்ம பேரொளி வந்து அம்மையப்பனா நிற்கிறாரு.
இங்கே வச்சுங்க சார், இங்கே வச்சுங்க. நீங்கள் பரவாயில்ல.
அப்போது அவங்களோட பிள்ளை யாரா இருக்கும்?
ம்.
அவங்களோட பிள்ளை அதுதான். அப்போ இது ரெண்டுத்துலேயும் ஒன்றா தான் வருது. எப்படின்னா ஐயா வந்து மனிதர் உருவம் மட்டும்தான் மனிதர், ஆனால் பேசுறதெல்லாம் மனித வாழ்க்கையை மாத்திர ஒரு வார்த்தையாக தான் அது இருக்குது. ஒரு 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 நொடி உயிர் போகுது, ஒரு நொடி அவன் வந்து சூசைட் பண்ண போகிறாங்க, ஐயா பேச்சு கேட்டு உடனே மாறுறாங்க. யார் சொல்லி மாறுவாங்க? யார் சொல்லி அந்த மனசு மாறும்? யார் சொல்லி மாறாது. ஆனால் ஐயாவோட ஒரு வார்த்தையை கேட்டு நான் மாறி இருக்கிறேன், என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் மாறி இருக்கிறாங்க. இது அப்புறம் நம்ம ஐயாவோட சன்னதி வந்து உலக கருவறை. இது அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல நான் பேசுறது, ஆனால் எனக்கு இது வந்து உறுதியாக நான் நம்புகிறேன் அவர் பேரொளி. ஏன்னா எவ்வளோ பேர் எவ்வளோ குருமார்கள் இருக்காங்க, எல்லா மதத்துலேயும் இருக்காங்க, எல்லா ஜெயின மதம் புத்த மதம் எல்லாத்துலேயும் இருக்கிறாங்க. நம்ம ஐயா இந்த நேரத்தில் முன்னோக்கியும் போல பின்னோக்கியும் போல மனிதன் எப்படி வாழணுன்றதுக்கு அழகாக வழி சொல்லியிருக்கிறாரு. அப்போ வந்து அவர் வந்து அவரோட இருக்கிற இடம் வந்து உலக கருவறை, இதுதான் உலக பொது தெய்வம். அதே மாதிரி இந்த மந்திரம் இருக்கு இல்லைங்களா, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாயன்றது வந்து இந்து மதமும் கிடையாது, எதுவும் கிடையாது, இது மனிதருக்கான மதம். ஓம்னா உயிர், நானா மண்ணு,
சாப்பிட்டீங்களா?
மானா தண்ணி, சீனா நெருப்பு, வானா காற்று, யானா ஆகாயம். இது எல்லா மனிதர்களுக்கும் பொதுவாக தானே இருக்கு. உயிரே பஞ்சபூதமே அப்படின்னு தானே ஐயா இது இருக்கு, உயிரே பஞ்சபூதமே. அப்போ ஐயா வந்து இது ஓம் நம சிவாயன்னு சொன்னா இதை இந்து மதமா மாத்திக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தையே மாத்தி கொடுத்துட்டாரு. ஏன்னா உலகத்துல எல்லா இடத்துலயும் மனிதர்கள் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் மனசு இருக்கு, எல்லாருக்கும் மாயை இருக்கு, எல்லார் உடம்புலையும் ஒளி இருக்கு, எல்லார் உடம்புலையும் தாயும் இருக்கு, எல்லார் உடம்புலையும் தந்தையும் இருக்கு. அப்போ உலகம் இமயம் முதல் இன்னும் இருக்கிற நாடு, வெளிநாடு, எல்லா நாடுலேயும் மனிதன் இருக்காங்க. அப்போது மனிதர்களுக்கான பொதுப்பாடல் இது வந்து மனம் மனத்தினில் ஒடுங்கி மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் நீக்கி தாயை காட்டி தந்தையுடன் சேரவும் அருள் புரிய வேண்டும். ஓம் சிவாய நம ஓம். அப்படின்னா இது வந்து இந்து மதமோ கிறிஸ்டியன் மதமோ முஸ்லீம் மதமோ எதுவுமே கிடையாது. இது வந்து மனித மதத்துக்கான பாடல். இதை வந்து எப்படியாச்சும் எல்லா மொழியிலையும் இது வந்து பிரசுரித்து எல்லாரும் இதை அனுபவிக்கணும் ஐயா. நான் அனுபவிச்சது இன்னும் மற்றவங்க எல்லாம் அனுபவிக்கிறது, இன்னும் உலக மக்கள் எல்லாரும் இது வந்து போய் சேரணும். இது என்னோட ஒரு பெரிய ஆசை ஐயா. ஐயா
கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்குமா, கவலையே வேண்டாம். நல்ல விஷயங்கள் காலம் கடந்தாலும் நடந்தே தீரும்.
ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு ஐயா.
இது ஆசை இல்லைம்மா, இது நம்ம குருநாதரோட புகழை உலகம் முழுக்க கொண்டு போகிறதுக்கு எந்த வழியெல்லாம் கிடைக்குதோ எல்லா வழியும் பயன்படுத்துகிறோம். அதுதான், இது ஆசை கிடையாது, இது வைராக்கியம்.
கண்டிப்பா ஐயா, ஆசை.
அது என்றைக்குமே தோற்று போகாது.
சரி சரி சரி, ஓகே.
சரிங்களா? ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு விதையும் இந்த மாதிரி வரணும், குருவை உள்வாங்கிக்கணும். அதுதான் ஐயாவை பற்றி ஒரு கவிதை ஒன்று எழுதியிருந்தேன். சொல்லேனும் தடி கொண்டு நீ சுற்றிய வேகம் கண்டு மல்லரென வந்த வினை மாண்டுதான் போனதையா. எப்பா உன் கையில ஒரு தடி வச்சு சுத்தினுக்கிற, என்ன தடி அது? சொல்லு. அந்த ஒரு ஒரு சொல்லும் தடி மாதிரி சுத்துற, அதனால என்ன ஆகுது? மல்லரென வந்த வினை மாண்டுதான் போற. வீராவேசோட எவனா வந்தானா அவன் உன் சொல்ல கேட்ட உடனே அவன் மாண்டு போறான்பா. அவ்வளோ சக்தி உன்னோட சொல்லுக்கு உண்டுப்பா. சொல்லேனும் தடி கொண்டு நீ சுற்றிய வேகம் கண்டு மல்லரென வந்த வினை மாண்டுதான் போனதையா. அப்படி அந்த மாண்டு போனதுனால தான் இன்னைக்கு இவ்வளோ தைரியமாக பேசினுக்கிறீங்க. புரியுதுங்களா?
நன்றி ஐயா, நன்றி.
ஒரு ஞானியோட வருகையை இந்த ஞானத்தை போதிக்கிறதுக்காக பெரும்பாலும் வர்றதில்லை. போதிச்சாலும் இந்த உலகத்துக்கு ஞானம் புரியாது. எவ்வளோ ஞானிகள் பேசுனாங்களே, எவ்வளோ ஞானிகள் எவ்வளோ சொன்னாங்களே, எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? மகான்கள் ஞானத்தை போதிக்கிறதுக்காக வர்றதில்லை. வாழ்க்கைன்னா என்ன, எப்படி வாழணும் அப்படிலாம் தெரியாம மனம் குழம்பி மனம் வெதும்பி வாடி போய் இருக்கிற எல்லா மனங்களுக்கும் தைரியத்தை கொடுக்கறதுக்காக மட்டும்தான் மகான்கள் வராங்க. ஒரு தைரியமான மனிதனால மட்டும்தான் ஞான பாதைக்கே வர முடியும். பயந்து போனவங்களால ஞான பாதையில ஒரு அடி கூட எடுத்து வைக்கவே முடியாது. யார் நெஞ்சில வீரம் முளைக்குதோ அவங்க தான் ஞானத்தை தேடி பயணம் பண்றாங்க. இந்த கூட்டத்துல யார் யாரெல்லாம் ஞானத்தை தேடி போறீங்களோ உங்க ஒவ்வொரு மனசுலையும் வீரம்ன்ற ஒரு விதைய ஐயா விதைச்சிட்டாருன்னு அர்த்தம். அதை என்னைக்குமே வீண் போக விட்டுறாதீங்க. தண்ணியை ஊற்றி பாதுகாப்பாக வச்சுங்க.